வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தியுடன். நியூஸ் ஃபர்ஸ்ட் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். இன்று தனது பதினெட்டாவது பிறந்த தினத்தை கொண்டாடிக் கொண்டிருக்கும் சக்தி டிவிக்கு நியூஸ் ஃபர்ஸ்டின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வணக்கம் கௌதமி.
வணக்கம் வினோதர்ஷன். அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் கௌதமி நந்தமாலா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாரிய அளவில் முன்னெடுக்கப்படும் மண் அகழ்வு மற்றும் காடழிப்பிற்கு தமது அனுமதியை பெற வேண்டும், ஜனாதிபதி அறிவிப்பு. அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. ஆயிரத்தி எண்ணூற்று பத்தொன்பது தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு செலவு. கூட்டு ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தோட்ட தொழிலாளர்கள் இன்று ஆர்ப்பாட்டம். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கிளிநொச்சியில் கையெழுத்து போராட்டம். பதினெட்டாவது அகவையில் கால் தடம் பதித்தது சக்தி தொலைக்காட்சி சேவை. உதயங்க வீரதுங்கவை கைது செய்ய சர்வதேச பிடியாணை.
சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது தொடர்பில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய சுற்றாடல் அதிகார சபையில் நடைபெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி மீண்டும் சுட்டிக்காட்டினார்.
වරකපොළ මේ ඔරලෝසු කන්ද ගාව තියෙන උමං හන්දියේ මහා විශාල කන්ද.
வரக்காப்பல அம்பேபுச மணிக்கோட்டு கோபுரத்துக்கு அருகில் உள்ள சந்தியில் பாரிய மலை ஒன்று உள்ளது.
ඒ ව්‍යාපාරිකයාට මහා විශාල කඳු පහක් කපන්න බලපත්‍ර දීලා.
ஐந்து மலைகளை வெட்டுவதற்கு வர்த்தகர் ஒருவருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
මම කිව්වා ඒ බලපත්‍ර පහම අවලංගු කරන්න.
அந்த அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யுமாறு நான் கூறினேன். நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களில் உள்ள சுமார் ஆயிரம் ஏக்கர் மலைப்பகுதிகளை வெட்டுவதாக எனக்கு தகவல் கிடைத்தது.
ඊළඟට දැන් මට ආරංචි වුණා ඊයේ පෙරේදා නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ මහනුවර දිස්ත්‍රික්කයේ අක්කර දහස් ගාණක් කැලෑව කපනවා.
அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளனர்.
එතකොට ඒ කැලෑව කපන්නත් ඒවටත් ඉතින් මේ ඔක්කොම අනුමැතිය දීලා.
ஊடகங்கள் செய்தி வெளியிடும் போது அல்லது முறைப்பாடுகளை முன்வைக்கும் போதே அறிய கிடைக்கிறது.
සියලු දෙනා අනුමැතිය දීලා.
அதனால் நான் புதிய சுற்று நிரூபம் ஒன்றை வெளியிட உள்ளேன்.
මාධ්‍ය තුල නැත්නම් එන පැමිණිලිත් එක්ක තමයි දැනගන්නේ.
தற்போதுள்ள நிறுவன வியூகத்திற்கு அமைய ஏதேனும் ஒரு நிறுவனத்திற்கு காடுகளில் உள்ள மரங்களை வெட்டுவதற்கான அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் இறுதியாக என்னிடம் அனுமதியை பெற வேண்டும்.
ඒ නිසා මම දැන් අලුත් ව්‍යුහයක් නිකුත් කරනවා. කිසියම් හෝ ආයතනයක් කැලෑ කැපීම වනපෙර කැපීම සම්බන්ධයෙන් මේ දැන් තිබෙන ආයතනික ව්‍යුහය තුළ ඒ සියලු අයගේ අනුමැතිය දුන්නත් අවසානයේ මගේ අනුමැතියත් ගත යුතුයි.
கண்டி கொழும்புக்கு இடையிலான மார்க்கத்திற்கு தேவையான மண்ணை பெறுவதற்காக இந்த மலையை வெட்டுவதற்கு அனுமதி கோரியுள்ளனர். பத்து மாதங்களாகியும் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்படவில்லை.
මේ බලපත්‍ර කපන්න. බලපත්‍රය අරන් තියෙන්නේ මහනුවර කොළඹ ඉදිරි වෙන මහා මාර්ගයට අවශ්‍ය පස් සඳහා.
வீதிக்கான பணிகளை ஆரம்பிக்காமல் ஜனவரி மாதம் முதல் ஏன் மண்ணை வெட்டுகிறீர்கள்? வீதியின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்த பின்னரே மண்ணை வெட்டுவதற்கான அனுமதி பத்திரத்தை வழங்கியிருக்க வேண்டும்.
ඒක පාරේ වැඩ පටන් අරගෙන නැහැ මේ අවුරුද්දේ. ඒ පාරේ වැඩ පටන් ගත්තට පස්සේනේ.
பொலித்தீன், பிளாஸ்டிக், இலத்திரனியல் மற்றும் தொழில்நுட்ப கழிவுகள் ஒழிப்பு வாரம் இன்று பிரகடனப்படுத்தப்பட்டது. நாட்டில் அதிக அளவிலான பொலித்தீன் கொழும்பிலேயே பயன்படுத்தப்படுவதாக இங்கு கண்டறியப்பட்டது.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் இன்று முன்வைக்கப்பட்டது.
කතානායකතුමනි, මම විසර්ජන පනත ඉදිරිපත් කරනවා.
අමාත්‍ය මණ්ඩලයේ අනුමැතිය ලැබී තිබේද ගරු අමාත්‍යතුමනි?
කතානායකතුමනි, ඔව්, සම්පූර්ණයෙන්ම කැබිනට් මණ්ඩලයේ අනුමැතිය ලබා තිබෙනවා.
දෙවෙනි වර කියවීම කවදාද?
හෙට.
ஒதுக்கீட்டு சட்டமூலத்திற்கு அமைய இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான செலவு ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் என அரசாங்கம் மதிப்பீடு செய்துள்ளது. அதில் ஆயிரத்து இருநூற்று எட்டு பில்லியன் ரூபாய் மீண்டெழும் செலவுகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. அடுத்த வருடத்திற்கான பாதுகாப்பு செயற்பாடுகளுக்காக இருநூற்று எண்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கல்விக்காக எழுபத்தேழு பில்லியனும் உயர்கல்விக்காக நூற்று அறுபத்தி மூன்று பில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளன. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் முறை வாசிப்பு எனப்படும் வரவு செலவு திட்ட உரை நவம்பர் மாதம் பத்தாம் திகதி இடம்பெறவுள்ளதுடன் இரண்டாம் முறை வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நவம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி இடம்பெறவுள்ளது. மூன்றாம் முறை வாசிப்பு மற்றும் வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் பத்தாம் திகதி நடைபெறவுள்ளது.
අපි මේ දෙදහස් දාහතේ අයවැය ඉදිරිපත් කරන්නේ රට සංවර්ධනයට යොමු කරන්න පුළුවන් ශීඝ්‍ර ගමනක් ඇති කරන්න.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான உத்தேச வரவு செலவு திட்டத்தை முன்வைத்துள்ளோம். நாட்டை அபிவிருத்திக்கு இட்டுச் செல்ல வேண்டும். அபிவிருத்தியின் ஊடாக துரித பயணத்தை ஏற்படுத்த முடியும். தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி மக்களின் வாழ்க்கையை சிறப்புற செய்யக்கூடிய திட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம். இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைந்தே இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்துள்ளோம். கிரனைட் ஒன்றின் பின்னை கழட்டி கையில் கொடுத்ததைப் போல் எம் மீது சுமத்தப்பட்ட கடனை நான் பார்க்கிறேன். பிரதமர் சீனாவுக்கு சென்ற சந்தர்ப்பத்தில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தின் எண்பது வீத பொறுப்பை ஏற்பதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக எமது கடன் சுமை குறைவடைந்துள்ளது. நாம் சிறந்த பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறான திட்டம் ஒன்றை எமது அரசாங்கத்தினூடாக நாம் முன்வைப்போம். வெள்ளை யானைகள் என கருதப்படும் அனைத்து திட்டங்களின் ஊடாகவும் பொருளாதார லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய திட்டம் ஒன்றை நாம் முன்னெடுப்போம் என்பதை நான் இங்கு நினைவுபடுத்துகின்றேன்.
නැවත ආර්ථික වාසියක් ලබා ගන්න පුළුවන් වැඩපිළිවෙලකට අපි යොමු කරනවා කියන එක මම මේ අවස්ථාවේදී මතක්.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் நேற்று முன்தினம் கைச்சாத்திடப்பட்ட கூட்டு ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றும் தேங்காய் உடைத்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
நோர்வூட் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொகவந்தலாவை அல்பட கீழ்பிரிவு தோட்ட மக்களினால் இன்று காலை ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது தொழிற்சங்க கொடி கம்பங்களில் கருப்பு கொடி பறக்கவிட்டு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனை அடுத்து அல்பட தோட்ட கொழுந்து மடுவத்திலிருந்து அல்பட தோட்டத்தில் உள்ள விநாயகர் ஆலயம் வரை பேரணியாக சென்று தேங்காய் உடைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தோட்ட தொழிலாளர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய கல்வி, பொருளாதாரம், சமூகம் இந்த அனைத்தையும் குழி தோண்டி புதைத்துள்ளார்கள் மலையக அரசியல்வாதிகள். இவர்கள் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பெற்று தரணும் என்று வெறும் நாடகம் காட்டினார்களே தவிர உணர்வோடு எமது சமூகம் என்ற ஒரு பார்லிமெண்டத்துக்கு நாங்கள் சென்று எங்களுடைய சமூக பிரச்சனையை முடித்து தரணும் என்று சொல்லிவிட்டு கம்பெனிக்காரர்களுடன் இலங்கையில் வைத்தல்ல இந்தியாவிலே வைத்து சூட்கேஸ் பணம் வாங்கியிருக்கின்றார்கள் கூட்டு ஒப்பந்த கட்சிக்காரர்கள். இது உண்மை. அது மட்டுமல்ல, இன்று நாங்கள் இந்த தொழிற்சங்க சந்தாவை இன்னோடு இடைநிறுத்திவிட்டு இந்த தோட்டத்தில் இருக்கின்ற சகல கொடி கலர் கலரான கொடி பறந்த கொடிமரங்களிலே கருப்பு கொடி அறக்கம்பத்திலே வெட்டி நாங்கள் இன்று துக்க தினமாக இன்று இன்றிலிருந்து ஆரம்பித்திருக்கின்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவர் சொன்னார், தோட்ட தொழிலாளருக்கு தீபாவளி பண்டிகை பத்தாயிரம் பெற்றுக் கொடுத்திருக்கோம் என்று. அது பொய், பொய்யான விடயம். இன்று தோட்ட தொழிலாளர்கள் முட்டாள்கள் அல்ல. இன்று சகல தோட்டத்திலும் இருக்கின்ற சகல தொழிலாளர்களும் தெளிவாக இருக்கின்றார்கள்.
பெட்ரோல் கல்லனை தூக்கிட்டு அலைஞ்சாரு அந்த ஒரு அமைச்சர். அவரு பெட்ரோல் கல்லனை தூக்கிட்டு ஆளுங்க முன்னுக்கு பூச்சாண்டி காட்டிட்டு பணப்பெட்டியை தூக்கிட்டு வெளிநாட்டுக்கு சுத்த போயிட்டாரு. அப்ப எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கதைச்சிருந்தா இந்த கம்பெனிக்காரங்களோட கூட்டு ஒப்பந்தம் பண்ணி எங்க கூட்டு ஒப்பந்தம் பண்ணி ஆளுங்களை எல்லாம் ஏமாத்திக்கிட்டு வராரு. கூட்டு ஒப்பந்தத்துல என்ன முடிச்சாங்க? எல்லாம் கூட்டணி சேர்ந்து கதைச்சு பிச்சை போட்டிருக்காங்க ஐம்பது ரூபா. அந்த ஐம்பது ரூபாய்க்கே நாங்க போராடணும் இவ்வளவு நாளா. எங்களுக்கு அந்த ஐம்பது ரூபா வேணாம், நூத்தி ஐம்பது ரூபா எங்களுக்கு. இப்படி அமைச்சர்மார்கள் இந்த பிரச்சனையை முடிச்சு குடுக்காட்டி நாங்க சக்தி டிவில கதைச்சு எங்களுக்கு சக்தி டிவி எவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க, வீடு திட்டம் எவ்வளவோ திட்டங்கள் உதவி செஞ்சிருக்காங்க. அப்ப நாங்க இந்த பிரச்சனைய சக்தி டிவியோட முடிக்கிறோம். எந்த அமைச்சர்மார்களும் தேவையில்லை.
ஒரு ஒன்பது அமைச்சர்மாரு வந்து இங்க வந்து யாருமே இறங்கி எங்களுக்காக நடு ரோட்ல உட்காந்தியோ எங்களுக்காக எந்த ஒரு அமைச்சர் வந்து பேசல. பேசியிருந்தா நாங்க கட்டாயம் உங்களுக்கு நாங்க எதையும் செஞ்சிருப்போம். அதனால நீங்க பேசாதனால வடக்கு கிழக்குல உள்ளவங்க எங்களுக்காக போராடுனாங்க. அவங்களுக்காக நாங்க அனைத்து மலையக மக்கள் ஒன்றிணைந்து அவ்வளவு பேரும் அந்த வடக்கு கிழக்குல உள்ளவங்க எங்களுக்காக பார்லிமெண்ட்ல பேசணும். பேச வைப்போம். நாங்க பேச வச்சு அந்த ஓட்டு பூரா அவங்களுக்கு தான் போடுவோம். இனிமே இங்க ஓட்டு கேட்டு யார் வந்தா இனி செருப்படி தான் விழுவோம்.
இதன்போது தமது சம்பளத்திலிருந்து எந்த ஒரு தொழிற்சங்கத்திற்கும் சந்தா பணத்தை அறவிட்டு அனுப்ப வேண்டாம் என கூறி கையொப்பமிட்டு தோட்ட உதவி முகாமையாளரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
தமக்கான ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை பெற்றுத்தரும் வரை போராடுவதாக தோட்ட தொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
எழுநூத்தி முப்பது ரூபா உங்க இஷ்டத்துக்கு முடிவு பண்ணிருக்கீங்க. அது என்ன, அது நாங்க போடாததுக்கு என்ன அர்த்தமே இல்லையா? இல்ல உங்களுக்கு இதுக்கு பிறகு சந்தாவோ ஓட்டோ கேட்டு எங்ககிட்ட வராதீங்க. நாங்க இவ்வளவு காலம் உங்களுக்கு நாங்க கட்டிக்கிட்டு வந்தது வந்து கட்டமொய் மாதிரி தான். இன்னைக்கு நாங்க அவ்வளோ அத்தனை வருஷம் எங்க பரம்பரவே உங்களுக்கு நாங்க கட்டிக்கிட்டு வந்திருக்குது. வந்ததெல்லாம் அஞ்சத்துக்கும் இன்னைக்கு பிரயோஜனம் இல்லாம எங்களை ரோட்ல நிப்பாட்டிட்டீங்க. நாங்க விட மாட்டோம். நீங்க கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய் கொடுங்க. நீங்க தானே சொன்னீங்க தாரேன்னு சொல்லி, ஏன் தாரேன்னு சொல்லி போய் ஏமாத்தி ஓட்டை வாங்கிட்டு எங்களை இப்படி நடுத்தருவில் விட்டுட்டீங்க. இது அது முந்தி தான் தலை சொரிஞ்சுக்கிட்டு போன காலமெல்லாம் ஆண்டு மாறி போயிடுச்சு. இனி அதெல்லாம் நடக்காது. நாங்கள் நடு ரோட்டுக்கு இறங்கி எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடிட்டு தான் விடுவோம்.
தோட்ட தொழிலாளிக்கு எந்த ஒரு அமைச்சர்மார்களும் ஆர்மம் தொண்டமானும் திகாம்பரமும் வடிவேல் சுரேஷ் பெட்ரோல் can எடுத்துக்கிட்டு அவரும் கொஞ்சம் ஆட்டம் போட்டார். அவரும் இப்போ மடங்கி நிற்கிறாரு. எந்த அமைச்சர்மாரெல்லாம் என்னத்துக்காக இப்படி எங்களை ஏமாற்றுறாங்கன்னு எங்களுக்கு தெரியலை.
ஆனால் இந்த ம போராட்டம் நாங்கள் நட தொடர்ந்து நடத்துவோம். தோட்ட தொழிலாளியை ஏமாற்றி பொழைக்கிற அரசியல்வாதிகள் எங்களுக்கு வேண்டியதில்லை. அரசாங்கம் அரசாங்கம் எங்களால் வந்த அரசாங்கம், எங்களால் வந்த அமைச்சர்மார்கள் ஏன் உங்களுக்கு எங்க இந்த தொழில் தொழிலாளியை பற்றி ஏன் இந்த அக்கறை இல்லை? இருநூறு வருடமாக நாங்கள் ஏமாந்து ஏமாந்து ஏமாந்ததெல்லாம் போதும், இன்னும் ஏமாற முடியாது. நீ தயவு செய்து அமைச்சர்மார்கள்லாம் இதுக்கும் பிறகு ஓட்டு கேட்டு தோட்ட தொழிலாளியை தேடி வராத. வந்தா உங்களுக்கு தகுந்த மரியாதை தான் நாங்க கொடுக்க கொடுக்க வேண்டியது வரும். தோட்ட தொழிலாளி மண்ணோட மண்ண ஆகணும்னு சொல்லி இந்த அமைச்சர்மாரெல்லாம் நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
இன்னைக்கு நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்க நாக்காளி யார் விட்டு எங்க விட்டு நாக்காளி? நாங்க போட்ட ஓட்டுல நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க எல்லாம் நல்ல மனுஷரா இருந்தா, நல்லா சோறு கறி சாப்பிட இருந்தா எங்களுக்கு உடனடியாக ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுங்க. எரியஸ் குடுக்குற எரியஸ் குடுக்குறேன் காலம் பூரா ஏமாத்துறது. வருஷத்துக்கு ஒருக்கா அந்த சம்பளத்தை எல்லாம் குறைக்கிறீங்க. பொதுமக்களை ஏமாத்தி ஏமாத்தி வாழ்ந்துகிட்டு வரீங்க. தீ குளிக்கிறேன், நான் பெட்ரோலை ஊத்தி பத்த வச்சுக்கிறேன், டயர் போட்டுக்கிறேன். ஒருத்தன் டயர் போட்ட பணம் இல்ல, ஒரு தீ குளிச்ச பணம் இல்ல. ஆளுகளுக்கு சம்பளத்துக்கு எழுநூத்தி முப்பது ரூபாய்க்கு சத்தம் போடாம சைன் வச்சுட்டு நாக்காளி கடையில உட்காந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு மந்திரியா? நல்ல மனுஷன் மந்திரி இருந்தா எங்களுக்கு ஒழுங்கா ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கி கொடுங்க.
தீ குளிக்கிறேன்னு சொல்றீங்க தானே, குளிங்க. அப்படி ஏலாட்டி போனா வாங்க, நாங்களாவது ஊத்தி உங்களை குளிப்பாட்டி எரிச்சு விடுறோம்.
இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட கொஸ்லந்தை மீரியபெத்த மக்கள் இரண்டு வருடங்களுக்கு பின்னர் மகிழ்வான வாழ்வுக்கு திரும்ப உள்ளனர்.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி மேரியபெத்தவில் இயற்கை அனர்த்தம் ஏற்படும் என எவரும் அறிந்திலர். மண் சரிவினால் உறவுகள் உடைமைகளை இழந்த நிலையில் கொஸ்லாந்த மேரியபெத்த மக்கள் பூனாகலை மாக்கந்த தேயிலை தொழிற்சாலைக்குள் தஞ்சம் புகுந்தனர். இரண்டு வருடங்களாக உறவுகள் உடைமைகளை இழந்த நிலையில் பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வந்ததாக மாக்கந்தை முகாமில் உள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஏதோ ரெண்டு வருஷம் சென்று நாங்கள் படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு உயிரை காப்பாற்றி வந்தோம். ஆண்டவனே எங்களுக்கு இப்போ வீடு கிடைச்சிருக்கு, மிச்சம் சந்தோஷம்.
இப்போ எங்களுக்கு வீடு கிடைக்க போகுது, அது பெரிய சந்தோஷம். சக்தி வந்து எங்களுக்கு பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு எவ்வளோ நிவாரணம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஊடகத்தை துறையிலேயே வந்து இந்த எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தது சக்தி ஒரு நிறுவனம் தான்.
இவ்வளோ சிரமத்தில் நல்லது கெட்டதில் நாங்கள் கடந்து கஷ்டப்பட்டு எல்லாம் அனுபவிச்சிட்டோம். எங்களுக்கு இப்போ வீடு கிடைக்கிறது பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுக்கு எத்தனையோ தடவை சக்தி டிவியில் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க, சாப்பாடு போட்டிருக்காங்க, எல்லாமே செஞ்சுருக்காங்க. சக்தி டிவிக்கு எங்களால் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன்.
இந்த மக்களுக்கு மாற்றிடத்தில் வீடுகள் நிர்மாணித்து தருவதாக பல தரப்பினரும் வாக்குறுதி அளித்துள்ள போதிலும் இரண்டு வருடங்கள் காத்திருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர்.
மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹல்துமுல்ல பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பூனாகலை மகுல்தெனி பகுதியில் எழுபத்தைந்து வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி பகிர்ந்தளிக்கப்படவுள்ளது. புதிதாக கிடைக்கப்பெற்ற வீட்டினை சுத்தம் செய்து புதுமுனை புகு விழாவிற்கு தயாராகி வருகின்றனர்.
இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களுக்கு நல்ல ஒரு வீடு, எங்க பிள்ளைங்களோட ஒரு நல்ல நிம்மதியா இருக்கிறதுக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா எல்லாத்துக்கும் சந்தோஷப்படணும்னு.
நாங்கள் இன்னைக்கு மூணாவது நாளாக எங்களை வீடுகளை வந்து துப்புரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா மக்களுமே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா தனக்குரியான சொந்தமான வீடை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி.
மகுல்தெனிய பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட எழுபத்தைந்து வீடுகளை இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி மக்களுக்கு வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தயார்படுத்தப்பட்டுள்ளன.
புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட இந்த எழுபத்தைந்து வீடுகளும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த மக்களுக்கு கையளிக்க உள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் அனைத்தும், அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தற்பொழுது நிறைவு பெற்ற நிலையில் உள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக பிச்சமுத்து நவராஜ்குமார்.
தீபாவளி பண்டிகையுடன் இவர்களின் வாழ்வும் ஒளிபெறட்டும்.
இருந்த வீடு வாசலாம் போயிடுச்சுங்க சார்.
எவ்வளவு கூடிய சீக்கிரம் இடம் கிடைக்குமோ அது வரைக்கும் நாங்க எதிர்பார்த்து.
மக்கள் மனங்களில் நீங்க இடம் பிடித்து தமிழ் பேசும் மக்களின் சக்தியாக திகழும் சக்தி டிவி இன்று தனது பதினெட்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. இலங்கை தொலைக்காட்சி வரலாற்றில் பல சாதனைகளை புரிந்து வரும் சக்தி டிவிக்கு நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
சக்திக்கு பதினெட்டு, இது இளமையின் ஆரம்பம்.
சக்திக்கு பதினெட்டு, இது இளமையின் ஆரம்பம் எனும் துணைப்பொருளில் இம்முறை பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. இன்றைய குட் மார்னிங் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சியில் சக்தி குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி கேக் வெட்டி தமது மகிழ்ச்சியை நேயர்களுடன் பரிமாறிக்கொண்டனர். இந்த நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் லத்திரனியல் ஊடக வர்த்தக குழும பணிப்பாளர் நேத்ரா வீரசிங்க, குழும பணிப்பாளர் ஸ்ரீலா லஹங்கம, சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஜே ஸ்ரீரங்கா, சக்தி தொலைக்காட்சி அலைவரிசை பிரதானி ஜி வி பிரகாஷ், தெபானம கலையகத்தின் பணிப்பாளர் அசோக் டயஸ் உள்ளிட்ட ஏனைய அலைவரிசை பிரதானிகள் உள்ளிட்ட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
We have grown brands that have.
எமது மக்களுடைய அன்புக்குரிய மற்றும் மதிப்புக்குரிய ஒரு ஊடகமாக நாம் திகழ்கின்றோம். எமது இந்த பயணம் அவ்வளவு இலகுவானதல்ல, சவால்கள் மிக்கதாகவே காணப்பட்டன. இந்த பதினெட்டு வருட பயணத்தில் எம்மோடு தொடர்ந்தும் கைகோர்த்துள்ள எமது அன்பான நேயர்களுக்கும் இந்த தருணத்தில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் மொழியில் நிகழ்ச்சிகளை புதுமையாக படைப்பதில் எமக்கு தொடர்ந்தும் தனது ஒத்துழைப்புகளையும் அர்ப்பணிப்பையும் அயராது வழங்கும் எமது நிறுவன தலைவர் திரு ராஜமகேந்திரன் அவர்களுக்கும் எமது நன்றிகளை இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சக்தி ஊழியர்களுக்கும் நேயர்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு டிவி என்று சொல்லி தெரிஞ்சா அது சக்தி என்று தான் தெரியும். அவைகளுக்கு சக்தி வேலை செய்தால் தான் பாப்பினுமே ஒழிய. அண்மையில் ஒரு ஆள் இந்தியாவிலிருந்து இந்த டிபேட்டர் ப்ரோக்ராமுக்கு வந்தவர் சொன்னார், இலங்கைன்ற தொலைக்காட்சியை பார்க்கறதுக்கு தாங்கள் எவ்வளவு உயரத்துக்கு அண்டனாக்களை கட்டினாண்டு. அதே அண்டனாக்களை நாங்கள் யுத்த காலங்களிலும் வடகிழக்கிலும் மலையகத்திலும் ஆக்கள் கட்டுறதை நாங்கள் கண்டிருக்கிறோம். இன்றைக்கு பல ஊடகங்கள் இப்பொழுது முன் வந்தாலும் அந்த இக்கட்டான நிலைமையில சக்தி ஒன்று, அதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அப்பால போய் ஒரு சமூக சேவையையும் செய்ய முடியும் என ஊடகங்களுக்கு என்பதனை நிரூபிப்பதற்கு உண்மையில் எங்களுடைய முகாமைத்துவத்தில் எங்களுக்கு மேலே இருந்தவர்களின் அனுசரணையும் மக்களின் உதவிகளும் இருந்தது. அதை விட முக்கியமாக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் இருந்தது. அந்த வகையில் தான் இன்று பதினெட்டாவது ஆண்டிலே ஒரு அழிக்க முடியாத சக்தியாக தமிழ் பேசும் மக்களுக்கு இன்று இந்த சக்தி இடம்பெற்றிருக்கிறது.
சக்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்தில் தென்னிந்திய பாடகர் கிரிஷ் கலந்து கொள்ளும் மாபெரும் இசை நிகழ்ச்சி நாளை மறுதினம் மாலை நடைபெறவுள்ளது. இலங்கை தொலைக்காட்சி துறைக்கு பாரிய பங்களிப்பினை வழங்கும் சக்தி டிவி முன்னணி தமிழ் ஊடகம் மாத்திரமன்றி இலங்கையின் முதல் நிலை ஊடகமாகவும் செயற்பட்டு வீறு நடை போடுகின்றது. ரசிகர்களின் இதயங்களை வென்ற சக்தி டிவி தடைக்கற்களை தகர்த்து வெற்றி நடை போட நியூஸ் ஃபர்ஸ்டின் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சக்திக்கு பதினெட்டு, இது இளமையின் ஆரம்பம்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கிளிநொச்சி பொதுச்சந்தைக்கு முன்பாக இன்று கையெழுத்து சேகரிக்கப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் மற்றும் சிவில் அமையம் ஆகியன இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தன.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டு அவர்களை விடுவிக்கிறதுக்கு எந்த விதமான நடவடிக்கைகளும் நடக்காத இந்த சூழ்நிலையில தான் இதை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இருக்கிறது கொஞ்சம் பேர், நூற்றி அறுபது உட்பட்ட ஆட்கள். அப்ப இவர்களை வெளியில விடுறதுல ஏன் அரசாங்கம் தயக்கம் காட்டுதுன்றதான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்வதன் மூலம் தான் நல்லிணக்கம் உருவாகும், அல்லது நல்லிணக்கம் வராது ஒரு நாளும்.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுல இருந்து இருக்கிறாரு. விடுகிறா விடுகிறா விடுகிறான்னு சொல்லி இன்னும் விட இல்லை. இருபது வருஷம் தீர்ப்பு வழங்கி அவர் அங்கே இருக்கிறார். அரசியல் கைதி அரசியல் கைதி என்று சொல்லி இதுவரைக்கும் எங்கட பிள்ளைகள்ட முயற்சி எடுக்க இல்லை.
எங்களுக்கு அவையில நம்பிக்கைண்டு இல்ல. சும்மா அந்த முதலமைச்சர் பேரை கேட்டு நாங்களும் ஓடி போய் போட்ட போட்டோம். இன்றைக்கு அவை தங்கட தங்கட குடும்பங்களும் தாங்களும் மட்டும் தான் நிக்கணும். இன்றைக்கு இத்தனை வருஷம் முகாமில போயிருந்து இன்றைக்கு வந்து என்ற புள்ள வந்து ஒரு கடையை கட்டி வச்சிருக்குது. இந்த இதுல சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இன்றைக்கு அந்த சிறுதரை நம்பிதான் மறைச்சு வச்சிருக்கு. அந்த புள்ளை எங்க உழைக்கிறான்னு தெரியாம இப்போ ரெண்டு வருஷமாக லோன் எடுத்து மூன்று லட்சம் அந்த லோனையும் கட்ட வழி இல்லாம இன்றைக்கு ஒரு கடையும் இல்லாம இருக்கிறார். சிறுதரை நம்பி எந்த விதமான முயற்சியும் செய்ததை நான் காணல. ஒருக்கா ரெண்டு தரமா மூணு தரம் வந்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்களை கொடி தூக்க வச்சினோம். இன்றைக்கு அந்த அளவுல கைவிட்டுட்டோம். அந்த சிறுதர் நம்பியோ முதலமைச்சரோ எல்லாரும் அப்படித்தான். சம்பந்தர் ஐயாவோட நாங்கள் சம்பந்தரையா இதை இந்த தொடர்பு இல்லை. ஒருக்கா கழிச்சு போட்டு அந்த அளவுலயே கைவிட்டவர் தான். உண்ட பிள்ளைகள் வரும், உங்களோட பிள்ளைகள் வரும், உங்களோட பிள்ளைகள் வரும்னு சொன்னார். இன்று வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாங்கள் நம்பித்தான் இருந்த நாங்கள் நம்பித்தான் நாங்கள் எலெக்ஷன் போட்டுக்கு வெளிக்கிட்டோம். இன்றைக்கு இப்படி நிலைமைக்கு ஆளாயிட்டோம்.
தற்போதைய நிலையில பார்க்க போனா சிறையில் இருக்கிற கைதிகள் நீண்ட காலமாக தடுப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீடுகளிலே வாழ்கின்ற மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் மிகவும் துன்பத்தை அனுபவிக்கின்றார்கள். உண்ண முடியாது, உறைவிடமில்லாத நிலைமை. எனவே அரசாங்கம் சரியான ஒழுங்கிலே சரியான விசாரணையை மேற்கொண்டு அவர்களை விடுவிக்கின்ற ஒரு முயற்சியை மேற்கொள்வார்களாயின் அவர்களுக்கு சந்தோஷம், சமாதானம் நிலவும், அவருடைய வாழ்க்கையிலே நல்ல ஒரு விழுமியம் உருவாகும்.
வடமாகாண சட்டத்தரணிகள் ஒருநாள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் வடமாகாணத்திற்கான தலைவர் சாந்தா அபிமானசிங்கம் தெரிவித்துள்ளார்.
நீதித்துறை தொடர்பில் செய்திகள் வெளியிடப்படுவதை கண்டித்து வடமாகாண சட்டத்தரணிகள் இன்று ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டத்தரணிகள் சங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் வடமாகாணத்திற்கான தலைவர் சாந்தா அபிமானசிங்கம் சுட்டிக்காட்டினார்.
கோர்ட்ஸில் எனக்கு இன்றைய வழக்கு இருக்கு இருபதாம் தேதி. லோயராக்கள் வராத காரணத்தால் தவணை தை மாதம் அஞ்சாம் தேதி போட்டிருக்கு.
எங்களுக்கு தெரியாத நாங்கள் இங்கே சமூகம் அளித்து நாங்கள் சட்டத்தரணி ஒருத்தரும் பெறாதால தவணை போட்டு எங்களை திருப்பி.
இதேவேளை வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்ட நீதிபதிகள் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டனர்.
வடமாகாணத்தில் பணிபுரியும் நீதிபதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் தொடர்பில் பதிவு செய்யப்பட இலங்கையில் பதிவு செய்யப்படாத இணையதளம் ஒன்றில் வந்து மிகவும் கீழ்த்தரமாகவும் உண்மைக்கு புறம்பான நாகரிகமற்ற முறையிலும் அவதூறான கருத்துக்களை இணையதளம் ஒன்று வெளியிட்டு வருகின்றது. அந்த இணையதளம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க கோரி இன்றைய தினம் நாங்கள் பணி பரிசீலிப்பில் ஈடுபட.
வங்கியின் முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான தகவல்கள் அடுத்து.
சில அமைச்சர்களும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் மலிக் சமரவிக்ரம மற்றும் அர்ஜுன் மகேந்திரனுக்கு இடையிலான கலந்துரையாடலின் பின்னர் கடந்த வருட முற்பகுதியில் பத்து பில்லியன் ரூபாய் பெறுமதியான முறைகள் விநியோகிக்கப்பட்டமை மற்றும் ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாகும். இந்த மோசடி தொடர்பில் ஊடகங்கள் தொடர்ந்தும் செய்தி வெளியிட்டமை எதிர்க்கட்சி மற்றும் சிவில் அமைப்புகளின் பாரிய அழுத்தத்தை தொடர்ந்து கடந்த வருடம் மார்ச் மாத இறுதியில் சில விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டன.
இந்த காலப்பகுதியில் பிரதமரினால் நியமிக்கப்பட்ட மூவர் அடங்கிய குழுவின் அறிக்கை வெளியிடப்பட்ட போதிலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள முறிகள் விநியோகத்தின் போது ஆளுநரின் எவ்வித நேரடி தலையீடும் காணப்படவில்லை என அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் ஆளுநரின் மருமகனுக்கு சொந்தமான பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தினால் முன்வைக்கப்பட்ட கேள்வி மனு தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்க வேண்டும் என அந்த குழு பரிந்துரைத்திருந்தது.
பிரதமர் குழு ஒன்றை
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த தில்ருக்ஷி டயஸ் விக்ரமசிங்க மேலதிக சொலிசிட்டர் நாயகமாக மீண்டும் பொறுப்புகளை இன்று ஆரம்பித்தார்.
டில்ருக்ஷி டயஸ் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக அனுப்பிய கடிதத்தை ஜனாதிபதி நேற்று ஏற்றுக்கொண்டார். ஆணைக்குழுவின் பிரதி பணிப்பாளர் நாயகமாக செயற்பட்ட சுனேத்ரா ஜெயசிங்க ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி சட்டத்தரணியான டில்ருக்ஷி டயஸ் விக்ரமசிங்க ஏற்கனவே சேவையாற்றிய சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் நாயகம் பதவிக்கான பொறுப்புகளை இன்று மீண்டும் ஆரம்பித்தார்.
மக்கள் சக்தி நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் ஹம்பாந்தோட்டை சபோதாகம கனிஷ்ட வித்தியாலயத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டு செயற்திட்டங்களை மாணவர்களிடம் கையளிக்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது.
தினந்தோறும் காட்டு யானைகளின் அச்சுறுத்தலை எதிர்நோக்கும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள சமோதாகம கனிஷ்ட வித்தியாலயத்தின் மாணவர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தமது கல்வி நடவடிக்கைகளை தொடர வேண்டியுள்ளது.
ළඟකදී දවසක අපේ
இங்கு சில நாட்களுக்கு முன் உடும்பு ஒன்றின் எலும்புக்கூடொன்றை எமது நீர்த்தாங்கியிலிருந்து கண்டெடுத்தோம். தண்ணீரின்மை காரணமாக மலசல கூடத்திற்கு செல்ல முடியாதுள்ளது. இந்த குறைபாட்டை நிவர்த்தி செய்து தந்ததன் பிற்பாடுதான் இதனை கவனமாக பராமரிப்போம்.
රැක ගන්නවා.
குடிப்பதற்கு நீரின்றி துன்பியல் வாழ்க்கை சக்கரத்துக்குள் சிக்குண்டு கிடந்த இந்த பாடசாலை மாணவர்களுக்கு முறையான சுகாதார வசதிகள் இல்லாத காரணத்தால் பல வருடங்களாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இன்று மக்கள் சக்தி நூறு நாள் வேலை திட்டத்தினூடாக குடிநீருடன் சுகாதார வசதிகளையும் பெற்றுக் கொடுக்கும் வாய்ப்பு எமக்கு கிடைத்தது.
සංවර්ධනය කරන නගරයක මේ වගේ දුප්පත් ඉස්කෝලේකට ඇවිල්ලා ලංකාද්වීපේ මට ඉතින් කිසිම ආයතනයකින් මේ වගේ දේවල් කරන්නේ නැතුව ඇති.
මට හිතෙන්නේ මේක අවසානයක් නෙමෙයි, මට හිතෙන ආරම්භයක්. මේ තැබූ ආරම්භය තව තවත් ඉදිරියට අරගෙන යන්න.
දින සීයක් නෙවෙයි ජීවිතාන්තය පුරවා මේ වැඩසටහන එහෙන් දිගටම කරගෙන යන්නේ කියලා මම ඔයගොල්ලන්ට කියනවා.
குறைபாடுகள் பலவற்றுக்கு மத்தியில் நிறைவான அறிவுள்ள மாணவர்களாக திகழும் இவர்களது குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தினூடாக முடிந்தது. இந்த பாரிய
செய்தி அறிக்கைகளுக்கு அப்பாற் சென்று எதிர்கால சந்ததியினருக்கு ஊடகம் சார் தெளிவை ஏற்படுத்தும் நோக்கில் நியூஸ் ஃபர்ஸ்டினால் முன்னெடுக்கப்படும் பாடசாலை மாணவர்களுக்கான பயிற்சி பட்டறையின் மற்றும் ஒரு கட்டம் இன்று புத்தளத்தில் நடைபெற்றது.
புத்தளம் ஆண்டிமுனை மகா வித்தியாலயத்திற்கு சென்ற நியூஸ் ஃபர்ஸ்ட் குழுவினருக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. தொடர்ந்தும் செய்தி அறிக்கையிடல், செய்தி வாசிப்பு, நவீன ஊடக பயன்பாடு, செய்தி அறையின் செயற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. தலைமைத்துவ பயிற்சியும் இதன்போது மாணவர்களுக்கு வழங்கப்பட்டதுடன் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் அதில் பங்கு பெற்றனர். மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் இதன்போது சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டது.
காணாமல் போனோர் தொடர்பில் ஆணைக்குழுவினால் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன.
இந்த பயிற்சி பட்டறையில் தாம் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் தொடர்பில் மாணவர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
ஊடகத்துறை என்றால் என்ன என்பதை மிக தெளிவாக கூறிய ஊடகவியலாளர் அவர்களுக்கும் இதை ஏற்பாடு செய்து கொடுத்த அனைவருக்கும் எங்கள் பாடசாலை சார்பாக மனமார்ந்த நன்றிகளை அன்போடு தெரிவித்துக்
நியூஸ் ஃபர்ஸ்டின் சேவையை பாராட்டி புத்தளம் ஆண்டிமுனை மகா வித்தியாலயத்தில் இதன்போது நினைவுச் சின்னங்களும் வழங்கப்பட்டன.
மாணவர்களுடைய ஆளுமை வளர்ச்சியை ஏற்படுத்துவதில் இந்த கருத்தரங்கு மிகவும் சிறப்பாக அமைந்தது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் சிறுபான்மையினருக்கான விசேட அறிக்கையாளர் ஐசாக் ரீட்டா இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். கடந்த பத்து நாட்களாக கண்காணிக்கப்பட்ட பல விடயங்கள் தொடர்பிலும் பரிந்துரைகள் தொடர்பிலும் இங்கு தெளிவுபடுத்தினார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் சிறுபான்மையினருக்கான விசேட அறிக்கையாளர் ஐசாக் ரீட்டா குறுங்கால மற்றும் நீண்ட காலத்திற்கான பரிந்துரைகளை முன்வைத்துள்ளார். குறிப்பாக போலீஸ், சுகாதாரம் மற்றும் கல்வி ஆகிய துறைகளின் சேவைகள் இலங்கை மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தெற்காசிய நீச்சல் மற்றும் நீர்நிலை விளையாட்டுப் போட்டிகளின் பதக்கப்பட்டியலில் இந்தியா நாற்பத்தி நான்கு தங்கப் பதக்கங்களுடன் முதலிடத்தில் நிற்கின்றது. இலங்கை பத்து தங்கப் பதக்கங்களுடன் இரண்டாம் இடத்திலும் பங்களாதேஷ் ஒரு தங்கப் பதக்கத்துடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளன.
இலங்கை நீர்நிலை விளையாட்டு சம்மேளனம் ஏற்பாடு செய்துள்ள தெற்காசிய நீச்சல் மற்றும் நீர்நிலை விளையாட்டுப் போட்டிகள் கொழும்பு சுகதாச நீச்சல் தடாகத்தில் நடைபெறுகின்றன. இந்த போட்டிகளில் ஆறு நாடுகளைச் சேர்ந்த முன்னூற்று அறுபத்தி இரண்டு வீர வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். இலங்கையிலிருந்து நூற்று அறுபத்தி இரண்டு வீர வீராங்கனைகள் இணைந்து கொண்டுள்ளனர். நீச்சல், வாட்டர் போலோ, டைவிங் ஆகிய மூன்று பிரிவு விளையாட்டுகளும் இந்த போட்டிகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பதினைந்து வயதுக்குட்பட்ட ஆடவருக்கான நானூறு மீட்டர் கலப்பு நீச்சல் மற்றும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் நீச்சல் ஆகிய இரண்டு போட்டிகளிலும் இலங்கையின் பவளச்சந்திரன் அருக்ஷன் மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கங்களை வெற்றி கொண்டார்.
இது என் ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்விம்மிங் காம்படிஷன். அதனால் இந்த இதுக்காக தான் வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு மூணு இவெண்ட்ஸ் இருக்கேன். ரெண்டில் தேர்ட், ஒன்றில் ஃபோர்த், இன்னும் ரெண்டு இவெண்ட்ஸ் இருக்குது. நல்லா செய்வேன் நம்புகிறேன்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது.
நமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு பத்து நாற்பத்தி ஐந்துக்கு எதிர்பாருங்க.
வணக்கம்.
வணக்கம்.